ஹாய், Canvas வச்சு எப்படி neck finish பண்ணுறதுன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டர். ஸோ அவங்களுக்காக நிறைய பேர் காமனாகவே என்கிட்ட வந்து ப்ராப்பரான iron box இல்லை, பட் நான் எப்படி Canvas வச்சு ஃபினிஷ் பண்ணுறது நெக் அப்படின்னு சொல்லி எனக்கு நிறைய பேர் ஏற்கனவே மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே வீடியோவாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு ரஃப் கிளாத் எடுத்திருக்கேன், ஒரு எக்ஸஸ் ஃபேப்ரிக் எடுத்திருக்கேன். ஓகே, இதில் Canvas வச்சு நம்ம நெக் எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் நெக் ஷேப் ட்ரா பண்ணிக்கிறேன். இது என்னோடய shoulder line. Okay, shape normal round நெக்காக பண்ணாமல் கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷேப் ஏதாவது கொடுத்து பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு அப்படின்றதுக்காக. ஸோ நான் இப்படி ஒரு ஷேப் கொடுத்துருக்கேன். நார்மல் ரவுண்ட் நெக்காக பண்ணுறதை விட ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷேப் கொடுத்து பண்ணால் நல்லாயிருக்குமேன்றதுக்காக இந்த ஷேப் கொடுத்துருக்கேன். ஸோ இதை எப்படி ஃபினிஷ் பண்ணுறோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் நார்மல் ரவுண்ட் நெக் பா நெக்லாம் ரொம்ப ஈஸியாக ஃபினிஷ் பண்ணிடலாம். ஓகே, இப்போது இதை கட் பண்ணிடுறேன் நான். இதுதான் என்னோடய மெயின் ஃபேப்ரிக். ஓகே, இதை கட் பண்ணிக்கிறேன். இது தைக்கிறதுக்கு இடம் விட்டதை தான். இப்போ நீங்கள் கட் பண்ணும்போது தைக்கிறதுக்கு இடம் விட்டுட்டு கட் பண்ணணும். நான் ஜஸ்ட் உங்களுக்கு தைச்சி காட்டுறேன்றதுனால அப்படியே கட் பண்ணிட்டேன். ஓகே, கட் பண்ணும்போது நம்ம இந்த இடத்த கட் பண்ண வேண்டாம். ஓகேவா, ஷோல்டருக்கு மேலே நம்ம தைக்கிறதுக்கு இடம் கொடுத்துட்டு போகலாம், அந்த இடத்த கட் பண்ண வேண்டாம். பண்ணாமல் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரெச் ஆகாமல் இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃபினிஷ் பண்ணும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகாது. ஓகே, இப்போ நீங்கள் இதை கட் பண்ணிட்டீங்கன்னா ஸ்ட்ரெச் ஆகும். அதனால நான் கட் பண்ணாமல் நம்ம வச்சு பண்ணோம்னா தைக்கிறதுக்குமே நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, இந்த கேன்வாஸில் எந்த ஷேப்பும் கொடுக்காம ஜஸ்ட் அப்படியே தான் நான் வந்து அட்டாச் பண்ண போகிறேன். இப்போ உங்ககிட்ட iron box இல்லை அப்படின்னா எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். Canvas எடுத்துக்கோங்க, ஒரு ரஃப் சைஸ் தான். ஓகே, எப்படி எடுத்துக்கலாம்னா உங்களோட நெக்கு விட்டு விட ஒரு 1 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி. ஓகே, இந்த அளவுலேருந்து ஒரு 1 இன்ச் 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. அதிகபட்சம் 1.5 இன்ச், ஒரு 1 இன்ச் எடுத்தாலுமே போதும் தான். அதிகபட்சமாக 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா ஓகே. ஓகே, இப்போ இதை எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு சைடு 1.5 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கும். இதுக்கு ஒரு துணி வேணும் நம்மளுக்கு. ஓகே, இது நல்ல துணி, நம்மளோட மெயின் ஃபேப்ரிக். இதில் நம்ம Canvas வச்சு திருப்பணும். திருப்பும்போது இதை ஃபினிஷ் பண்ணுறதுக்கு, இதை கவர் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இன்னொரு துணி வேணும். ஸோ இதை எடுத்து வச்சிடலாம். ஓகே, நான் வேறு ஒரு துணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த Canvas நான் வைக்கிறேன். Canvas வச்சுட்டு நம்ம வந்து சுற்றி அரை இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி இந்த துணியை கட் பண்ணி எடுத்துக்கணும். அரை இன்ச் இருக்க மாதிரி நான் எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து அட்டாச் பண்ணிக்க போகிறோம். இந்த கேன்வாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் க்ளூ இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஷைனிங் தெரியும் கேமராலேயே. ஸோ இந்த க்ளூ இருக்கிற பார்ட்டை தான் நம்ம துணி மேலே வச்சு அயன் பண்ணுவோம். நீங்கள் அயன் பண்ணுறதா இருந்தால் அந்த க்ளூ பார்ட்டை இந்த துணி மேலே வச்சுட்டு மேலே இன்னொரு துணி போட்டு அயன் பண்ணுங்கள். டேரெக்டாக Canvas மேலே iron box வைக்காதுங்க, சுருங்கிரும். சம் கேசஸில் நம்ம வந்து ஹீட் செக் பண்ணாமல் அயன் பண்ணிட்டோம் அப்படின்னா சுருங்கிரும். நீட்டாக எடுத்துக்கோங்க. இது ஷோல்டர் சைட். ஸோ இங்கே வந்து நீங்கள் மடிச்சு தைக்கணும்னு அவசியம் இல்லை. மீதி 3 சைடு நம்ம மடிச்சு தைச்சிட்டு இந்த துணியில் வச்சு திருப்பிடலாம். இப்போ நான் ஸ்டிச்சிங் எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது இந்த 3 சைட்லையும் மடிச்சு தைக்கிறது தான். அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம்ல, இதை மடிச்சுட்டு இந்த எட்ஜில் ஸ்டிச்சு போட்டுருங்க.
Canvas மேலே தையல் படுற மாதிரி மடிச்சுட்டு போட்டுக்கோங்க. இங்கே வரும்போது இதை மடிச்சு விட்டுக்கணும். ஓகே, இந்த கார்னருக்கு வந்துடுங்க. கார்னருக்கு வந்துட்டு எட்ஜில் தையல் போட்டுருங்க. இப்போ இங்கே நிறைய துணி இருக்குது எக்ஸஸ் அப்படின்னா நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த சைடு வரும்போது இங்கே மடிச்சு விட்டுறணும். ஓகே, தச்சாச்சு நம்ம மூணு சைடும். இங்கே எக்ஸஸாக இருக்கிறத நம்ம வேணால் ஒரு காலேஜில் அரேஞ்ச் இருக்க மாதிரி வச்சுட்டு மீதியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். தச்சாச்சு. இப்போது இதை இப்படி திருப்பிக்கோங்க. இதுதான் ரைட் சைடு, நல்ல பக்கம். ஓகே, இதில் நம்மளோட இதோட நல்ல பக்கத்தை வைக்கணும். இது நல்ல பக்கம். ஓகே, இது ராங் சைடு, இது உள் பக்கம், துணியோட உள் பக்கம். ஓகேவா, நம்மளோட ரைட் சைடு உள்ளே போகிற மாதிரி வைக்கணும். இதுவும் ரைட், இதுவும் ரைட் இருக்கணும். அப்போ தான் நம்ம திருப்பும்போது கரெக்டாக வரும். ஓகே, வச்சுட்டு நல்லா பின் பண்ணிக்கோங்க நீட்டாக. ஓகே, இப்போ தைக்க போகிறேன் நான். 1/4 இன்ச் நம்மளுக்கு தையலுக்கு கொடுப்போம்ல, அந்த 1/4 இன்ச்சில் நான் தைக்க போகிறேன். நீங்கள் எவ்வளோ தையலுக்கு கொடுக்குறீங்களோ அவ்வளோ தைங்க. நெக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம 1/4 இன்ச் கொடுத்தோம்னாலே ரொம்ப அழகாக நீட்டாக ஃபினிஷ் பண்ணுறதுக்கு 1/4 இன்ச் கொடுத்தாலே போதும். ரொம்ப அதிகமாக துணி கொடுத்துட்டாலும் நம்மளுக்கு நிறைய துணி இருக்க மாதிரி இருக்கும். ஓகே, தச்சு முடிச்சாச்சு. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு Canvasல நெக்கை வரைஞ்சிட்டு நீங்கள் துணியை அப்படியே நெக்கு கட் பண்ணாமல் வச்சு ஸ்டிச் பண்ணிங்கனாலும் ஓகே. இல்லை உங்களோட மெயின் ஃபேப்ரிக்கில் நீங்கள் நெக்கை வரைஞ்சிட்டு Canvas அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிங்கனாலும் ஓகே. ஸ்லாஷ் போட்டுக்கோங்க. இப்போ திருப்பி டாப் ஸ்டிச் போடணும். படிமான தையல்னு சொல்லுவாங்க, அந்த டாப் ஸ்டிச் போடணும். ஓகே, டாப் ஸ்டிச் போடும்போது Canvas கொடுத்துருக்கோம்ல, இந்த துணி மேலே டாப் ஸ்டிச் போட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும் ஃபினிஷிங். ஓகே, இப்போது இது திருப்பிக்கோங்க. இப்படி திருப்பிட்டு இதை டேர்ன் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே ஸ்டிச் போடணும். அப்போ நம்மளுக்கு வெளியே தையல் தெரியாது. நான் வேறு கலர் நூல் தான் யூஸ் பண்ணுறேன், தெளிவாக தையல் தெரியணுன்றதுக்காக. நல்லா எட்ஜில் ஸ்டிச் போடணும். பார்த்தீங்கன்னா இதை திருப்பிக்கிட்டு அதே மாதிரி இங்கே கட் பண்ணி விட்டுருக்கோம்ல, இந்த பிசுறு வந்து உங்களுக்கு நெக் சைடில் வரணும். ஷோல்டர் ஆம் ஹோல் சைட் போகக்கூடாது, நெக்கை ஃபேஸ் பண்ண மாதிரி வரணும். ஓகே, நல்லா எட்ஜில் ஸ்டிச் பண்ணுங்கள் இதே மாதிரி.
அவ்வளோதான். இப்போ இதை நம்ம நீட்டாக அயன் பண்ணி விட்டோம்னா சூப்பராக இருக்கும் ஃபினிஷிங். இது ரைட் சைட், ராங் சைடில் இப்படி இருக்கும். நம்ம இங்கே வந்து ஹெம் பண்ணி விட்டுக்கணும். ஹேண்ட் ஹெம்மிங் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா இதுவும் ஓப்பன் ஆகாது. ஓகே, உங்களுக்கு வேணும்னா இங்கே இன்னொரு ஸ்டிச் கூட போட்டுக்கலாம், வெளியே தெரியும். நான் ஒரு சைட் போட்டு காட்டுறேன். இப்போ நல்லா ஈக்குவலாக வச்சுக்கணும். துணி எந்த இது லைனிங் துணி எக்ஸஸ் இல்லாமல் மெயின் ஃபேப்ரிக்கும் எதுவும் எக்ஸஸ் இல்லாமல் நல்லா கரெக்டாக அலைன் பண்ணிவிட்டு ஒரு 1/4 இன்ச்சு ஸ்டிச் நம்மளுக்கு வேணும்னா போட்டுக்கலாம்.
எனக்கு உன் அனுமதி தேவை.
அப்படியே விட்டு அயன் பண்ணி விட்டோம்னாலே நம்மளுக்கு நல்லா நீட்டாகவே இருக்கும். இந்த தையல் வந்து வேணும் அப்படின்னா மட்டும் போட்டுக்கலாம். ஓகே, இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா தெரியும். ஸோ இந்த சைடு வந்து நீட்டாக ஃபினிஷ் ஆகிருக்கும், இந்த சைடு தையல் தெரியும்.
நானே எனக்கு
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த உங்களுக்கு ஏதாவது பர்டிகுலராக வேணும் இந்த வீடியோ எனக்கு போடுங்க அப்படின்னு நினச்சிங்கனாலும் எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அந்த வீடியோ போடுறேன். பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.